மேம், இன்னைக்கான டாபிக் வந்து மேக்சிமம் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். நவராத்திரி, நவராத்திரியோட முதல் நாள்.
நவராத்திரி வந்து நமக்கு செப்டம்பர் 22 மண்டே ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய கலர் முதல் நாள் நம்ம சொல்லக்கூடிய மா சைலபுத்திரி அப்படிங்கிறவ வந்து ஒரு செந்நிறத்தவள் அப்படின்னு சொல்லுவோம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். முதல் நாள் அந்த நவராத்திரியை வந்து மக்கள் எப்படி கொண்டாடணும், அதை தவிர்த்து கொலு வைக்காதவங்களும் அழகா விளக்கு பூஜை பண்ணலாம் 9 நாட்களும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து மேக்சிமம் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். நவராத்திரி, நவராத்திரியோட முதல் நாள் நவராத்திரி ஆரம்பிக்க போறது. ஸோ நிறைய பேர் இல்லங்கள்ல வந்து கொலு வச்சு வழிபாடு செய்யற வழக்கம் இருக்கும். இல்லாதவங்க யார் வீட்டுல வச்சிருக்காங்களோ அவங்க போய் பார்த்து பாட்டெல்லாம் பாடி மகிழக்கூடிய வழக்கங்கள் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இதுல நவராத்திரியோட முதல் நாளின் சிறப்பு என்ன, மக்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அன்றைய தினம்?
இந்த நவராத்திரி வந்து நமக்கு செப்டம்பர் 22 மண்டே ஆரம்பிக்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம்னா மகாலய அமாவாசை அன்னைக்கு, ஏன்னா மறுநாள் பாட்டியம்மை அப்படிங்கிறதுனால மண்டே பாட்டியம்மைங்கிறதுனால அமாவாசை அன்னைக்கு கலச ஸ்தாபனம்லாம் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு 2 பொம்மையை கூட படிக்கட்டில் வந்து வச்சுருவாங்க. அண்டு ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம என்ன எந்த அது என்ன சக்தி அன்றைய நாள்லன்னு பார்த்தீங்கன்னா சைலபுத்திரின்னு சொல்கிறது. இந்த சைலபுத்திரி தான் பராசக்தி, பர்வத மகாராஜாவினுடைய மகள் பார்வதி தேவி. அவள் வந்து சைலபுத்திரியா அன்றைய நாளில் அவள் இருக்கா. அன்னைக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு. ஸோ இந்த ஆரஞ்சு நிறத்தில் சில பேர் வெண்மை அப்படின்னு சொல்கிறாங்க, பட் ஆரஞ்சு கலரும் சில பேர் எடுத்துக்கிறாங்க. வட இந்தியாவில் வேறு நிறங்கள் வந்து சொல்லப்படுகிறது. பட் நான் ஃபாலோ பண்ணுறது வந்து சைலபுத்திரிக்கு வந்து ஆரஞ்சு நிறம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அன்றைய நாளில் அந்த தேவிக்கு நீங்கள் வந்து கலசத்துக்கு வந்து ஒரு வஸ்திரம் கட்டுறீங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்து கட்டலாம். அன்றைக்கி சைலபுத்திரி வந்து ஆவாகனம் பண்ணலாம். கலசத்தில் நீங்கள் தண்ணியும் வைக்கலாம், அரிசியும் வைக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். கலசம் வைக்கிறதுங்கிறது தேங்காய் வைக்கணும், மாவிலை வைக்கணும். அண்ட் இது வந்து கரெக்டாக 9 நாட்களும் அப்படியே இருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் கலசத்தில் தண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கோங்க பொடி. அதே மாதிரி வாசனைக்காக நம்ம கந்தகம்னு சொல்கிறோம் இல்லையா, கந்தக பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அண்ட் அதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டு கிராம்பு ஏலக்காய் போட்டு வாசனையாக வைக்கலாம். இது 9 நாள் கழித்து அந்த வீட்டு பெண்கள் வந்து இதை அந்த நீர்னால் குளித்தா ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நீர் வச்சு பண்ணலாம். அரிசி வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் பண்ணிக்கலாம். இந்த முதல் நாள் நம்ம சொல்லக்கூடிய மா சைலபுத்திரி அப்படிங்கிறவ வந்து ஒரு செந்நிறத்தவள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் அவளுடைய நிறம் வந்து அந்த நிறம் தான். நம்மளும் அந்த நிறத்தில் வந்து அந்த அம்பாளை வந்து வணங்கலாம் நம்ம வஸ்திரம் கட்டின்னு. ஸோ அன்னைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பூக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பரம், கதம்பம் வந்து கட்டலாம். இந்த கதம்ப பூவை வந்து அன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியமும் பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் புளியோதரை செஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். கடலைப்பருப்பு சுண்டல் வந்து செய்யலாம். அண்ட் ஒரு 4 சுமங்கலியை கூப்பிட்டு நம்ம வெத்தலை பாக்கும் கொடுக்கலாம். இந்த நவராத்திரியினுடைய முதல் நாளில் நம்ம வந்து அந்த தேவியை வந்து ஆவாகனம் பண்ணுறோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு நாளும் காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி விளக்கேற்றி நம்ம லலிதா சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்கிறதோ இல்லை அஷ்டோத்திரம் படிக்கிறதோ இல்லை துர்காவினுடைய ஸ்லோகங்கள் சொல்கிறதோ இது வந்து கண்டிப்பாக பண்ணும். முதல் 3 நாட்கள் நமக்கு வந்து துர்கா, லக்ஷ்மி, அப்புறம் சரஸ்வதியை சொல்கிறோம். ஸோ முதல் 3 நாட்களும் துர்கா அஷ்டகம் படிங்க, ரொம்ப நல்லது. துர்கையை வணங்கி துர்கைக்கு உண்டான அனைத்து விதமான எலுமிச்சம்பழ சாதம் பண்ணலாம், இல்லைன்னா அந்த 3 நாள் இருக்கு இல்லையா? ஸோ எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை, தயிர் சாதம், இந்த மாதிரியான நெய்வேதங்கள் செய்வது ரொம்ப நல்லது.
பொதுவாகவே மேம் இப்போ நவராத்திரி அப்படிங்கிறது சில பேருடைய வழக்கமா இருக்கும். ஸோ அவங்க பாட்டி, அம்மா, அதுக்கப்புறம் மகள், அவங்க கண்டினியூஸா வச்சுட்டு வருவாங்க. ஒரு சில பேர் இல்லங்கள்ல வந்து இந்த கொலு வைக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்காது. அவர்கள் வந்து மாற்று வேற ஏதாவது செய்யலாமா மேம்?
விளக்கு பூஜை பண்ணலாம். ஒரு விளக்கு, குத்து விளக்கு, நல்லா அழகாக பெரிய குத்து விளக்கை ஒரு தாம்பாளத்தில் அரிசி போட்டு குத்து விளக்கை வச்சு குத்து விளக்குக்கு அழகாக அவங்க வந்து பாவாடை கட்டி வீட்டில் மகாலட்சுமி முகம் இருந்ததுன்னா வரமகாலட்சுமி முகத்தை மேலே வச்சு சுவாமி அதுவே அம்பாளா அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன்னு சொல்லுவோம் அதை விளக்குக்கு. ஸோ அதனுடைய பாதம், உடம்பு, திருமுகம் அழகாக அதை பூஜை பண்ணலாம்.
இது வந்து 9 நாட்களுமே தொடர்ந்து செய்யலாம்.
தாராளமாக செய்யலாம். குங்கும அர்ச்சனை பண்ணலாம், புஷ்பாஞ்சலி பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், அவ இஷ்டம்தான்.
Okay ma'am. Sukasini பூஜை அப்படிங்கிறது இந்த 9 நாட்களும் ரொம்ப முக்கியமான ஒரு பூஜையா கருதப்படுது.
ஆமாம்,
இதுல எந்த நாட்கள் நீங்க சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொல்லுவீங்க மேம்?
நான் பண்ணுறது பஞ்சமியில் பண்ணுறேன். ஸோ பஞ்சமி ரொம்ப உகந்தது. 3வது நாள் திருத்தியை ரொம்ப விசேஷம். ஸோ 3வது நாளும் பண்ணலாம், 5ஆம் நாளும் பண்ணலாம்.
என்னென்ன பொருட்கள் மேம் அன்றைய தினம் அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும், எப்படி அவங்கள உபசரணை செய்யணும்?
எப்போவுமே இந்த நவராத்திரியில் மங்கள பொருள் கொடுத்தீங்கன்னா 9 பொருள் கண்டிப்பாக வைங்க. வெத்தலை பாக்கு அது ஒன்றா வச்சுக்கணும். வெத்தலை பாக்குங்கிறது ஒன்று, அப்புறம் மஞ்சள், மஞ்சள் கயிறு, அப்புறம் மருதாணி, பொட்டு, வஸ்திரம் ஏதாவது அவங்களுடைய ப்ளவுஸ் பிட்டோ இல்லை கிஃப்டோ ஏதோ ஒன்று. அப்புறம் மட்டை தேங்காய் வைக்கிறது ரொம்ப நல்லது, பழங்கள் வைக்கிறது நல்லது, காயின் வைக்கணும், பைசா 9 வைக்கணும்.
இந்த சுகாசினி பூஜைக்கு வந்து அவங்கள வீட்டுக்கு அழைத்து கண்டிப்பா உணவு பரிமாறுதல் அப்படின்றது முக்கியமா மேம்? இல்ல ஜென்ரலா நவராத்திரி கொலுல வந்து நம்ம வெத்தலை சீவல் வச்சு கொடுக்குற மாதிரி மாலை பொழுதுல அழைத்து வெத்தலை சீவல் தரலாமா?
இல்லை, இப்போ நீங்கள் சுவாசினி பூஜை பண்ணுறீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு அவங்கள ஆவாகனம் பண்ணி அவள் தலையில் அவள் சிரசில் வந்து புஷ்பம்லாம் போட்டு அவளுக்கு பாத பூஜை பண்ணி வஸ்திரம் கொடுத்து அந்த வஸ்திரத்தை அவள் உடுத்திண்டு உட்காண்டு சாப்பிட்டு அவள் வந்து நமக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும். ஸோ சுவாசினி பூஜை is different, definitely it is different. இப்போ நீங்கள் சாதாரணமாக சுமங்கலிங்க வீட்டுக்கு தாம்பூலம் வாங்க வராங்கன்னா அவங்களுக்கு சுண்டல் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பாயசம் பண்ணி கொடுத்து அவங்க சாப்பிட்டு வெத்தலை பாக்கு வாங்கிக்கலாம்.
ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். முதல் நாள் அந்த நவராத்திரியை வந்து மக்கள் எப்படி கொண்டாடணும், அதை தவிர்த்து கொலு வைக்காதவங்களும் அழகா விளக்கு பூஜை பண்ணலாம் 9 நாட்களும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி சுகாசினி பூஜையின் சிறப்புகள் என்ன அப்படின்றதும் சொன்னீங்க.
இப்போ நம்ம ஆஃபீஸ்லேயுமே நம்ம கொலு வைக்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் தான் வருஷம் வருஷம் வந்து எடுக்கிறீங்களே.
எடுப்போம் மேம். ஆமா,
நான் கலசமே வைக்க மாட்டேன். ஏன்னா கலசம் வச்சு அதில் ஆவாகனம் பண்ணணும், அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் எல்லாம். நான் சாயந்தரம் ஆஃபீஸ் முடிஞ்சால் பூட்டிட்டு போயிடுறேன். லைட் எரியும் எல்லாம் பண்ணால் கூட நான் வெறும் கொலுவை வந்து ஒரு நான் இங்கே வரவாளுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்கறது உண்டு எப்போவுமே. பட் ஒரு அம்பாளை அதில் ஆவாகனம் பண்ணுறதோ இல்லை கலசத்தில் ஆவாகனம் பண்ணுறதோ நான் பண்ணுறதில்ல.
இப்ப இந்த ஆவாகனம் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து பூட்டக்கூடாது, 2 வேளை நெய்வேத்தியம் அப்படின்றது மஸ்ட்
கண்டிப்பாக ஆமாம், நைவேத்தியம் பண்ணணும், பூஜை பண்ணணும். அதில் தெய்வம் இருக்கு இல்லையா, நம்ம உயிர் கொடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக பூஜை பண்ணணும்.
பண்ணணும். ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, நான் புதுசா இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அவங்களுக்கு இது கண்டிப்பா பயனுள்ள தகவலா இருக்கும் மேம்.
ஆமாம்.
ஏன்னா
பொம்மை நீங்கள் வந்து பொம்மைகள் வைக்கிறீங்க புதுசுன்னா கண்டிப்பாக மரப்பாச்சி பொம்மை வைங்க. மரப்பாச்சி பொம்மை இல்லாமல் நீங்கள் கொலு வைக்காதீங்க.
சூப்பர் மேம், ரொம்ப ஒரு அழகான தகவலா கொடுத்துருக்கீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.